Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் kalkipriyan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல், சட்டம் ஒழுங்கு மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. armstrong கொலை வழக்கு, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்கிறது பார்த்தா முதல்ல இந்த கள்ளச்சாராயம், kallakurichi கள்ளச்சாராயம், அதில் ஏற்பட்ட சர்ச்சைகள், அது சட்டம் ஒழுங்கு ச சம்பந்தப்பட்ட விமர்சனங்கள் தமிழக அரசுக்கு வந்து ஒரு சங்கடமான ஒரு சமயங்களாக அதை நான் பார்க்குறேன். அது ஓயறதுக்குள்ளே அடுத்தது ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு, அது கொலை, அது வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு கொலைன்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட மாநில தலைவர் அந்த ஆம்சி armstrong அவர்கள் கொலை செய்யப்பட்டது வந்து நிச்சயமாக அதுவும் வந்து ஒரு போலீஸுடைய செயல்பாடுகள், போலீஸுடைய அந்த நிர்வாகம் போன்ற விஷயங்களை கேள்வி கேள்விக்குறியாக்குற ஒரு விஷயங்களை நான் பார்க்குறேன். ஆனால் அந்த வெறும் போலீஸ்னு சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போயிட முடியுமா? இல்லை எதிர்கட்சிகள் சொல்கிற மாதிரி இது தமிழக அரசு போலீஸ் துறையை கையில் வைத்திருக்கிற முதல்வர் வந்து அவருடைய செயல்பாடு குறித்த ஒரு விஷயந்தான் இது. அதனால் வந்து வெறும் போலீஸை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் போக முடியாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கு போன்ற விஷயங்களையும் எதிர்கட்சிகள் எடுத்து வைக்கிறாங்க. அது அடங்கி ஓயத்துக்குள்ள அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட பதினோரு குற்றவாளிகளில் ஒரு குற்றவாளி திருவேங்கடம் அவர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். இது இன்னொரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி போலீஸோட செயல்பாடுகள் மேலே இன்னொரு கேள்விக்குரிய வரவழைச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். மொத்தத்தில் கடந்த ஒரு ஒரு மாத காலமாக அந்த விக்கிரவாண்டி தேர்தல், kallakurichi சாவுகள், armstrong கொலை, armstrong கொலையில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி என்கவுண்டர்னு சும்மா தமிழகமே சும்மா பட்ட பட்ட பட தட தடன்னு இருக்கு. ஆக்சுவலாக
இன்னைக்கு புதிய கமிஷனரா வந்து அருண் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்த உடனே தடலடியா ரவுடிகளுக்கு ரவுடிகளோட மொழியிலேயே பதிலளிப்பான்னு சொன்னாரு. அது அந்த armstrong கொலை வழக்குல முக்கிய குற்றவாளி வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த என்கவுண்டரில் வந்து நமக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுது. எப்போதுமே ஒரு என்கவுண்டரை பொறுத்த மட்டும் பொதுமக்களுடைய பார்வை வந்து எப்போதுமே ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று, ஒரு பார்வை எப்படி இருக்கும்னா, இந்த ரவுடிகளெல்லாம் இப்படி தான் போட்டு தள்ளணும், இவங்களெல்லாம் வந்து கேஸு கோர்ட்டு அதுன்னு போனால் எப்படியா தப்பிச்சிருவானுங்க, இது போட்டு தள்ளுது கரெக்டு அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுவாங்க. அது மோ பெரும்பாலும் இந்த வலதுசாரிகள் தான் அப்படி பேசுவானுங்க. அந்த வலதுசாரிகள் இந்த விஷயத்தில் வந்து இந்த என்கவுண்டரை சந்தேகப்படுறாங்க. அதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்னொரு பகுதி மக்கள் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, இல்லைங்க போலீஸ் சொல்கிற கதையெல்லாம் நம்ப முடியாதுங்க, போலீஸ் போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதையை பேசுவாங்க. ஆக்சுவலாக இந்த ரெண்டு விஷயமும் கலவையான ரெண்டு விஷயங்கள் தான் ஒரு என்கவுண்டரை பற்றி இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் இந்த குறிப்பாக அந்த armstrong கொலை வழக்கு ஏற்பட்ட ஏற்படுத்திய அதிர்ச்சி இருக்குல்ல, அப்போ அந்த குற்றவாளிகளை வந்து எவ்வளோ பத்திரமா பாதுகாத்து சாட்சியங்களை கலெக்ட் பண்ணி கோர்ட்டில் கொண்டு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கு இருக்குது, க போலீஸுக்கு இருக்குது. இந்த சூழலில் தான் Armstrong கொலைக்கு அப்புறம் தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கை கொஞ்சம் மேம்படுத்த வேண்டும், அல்லது வந்து இந்த மாதிரியான மக்கள் பார்வையில் கொஞ்சம் சட்டம் ஒழுங்கு சரியாக தான் இருக்குது, ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்த அருண் அவர்களை வந்து கொண்டு போய் இதில் போட்டிருக்காங்க, கமிஷனர் போலீஸாக போட்டிருக்காங்க. அருண் அவர்களை பொறுத்த மட்டும் பொதுவாக பொதுவாக போலீஸில் சொல்கிற தகவல் என்னென்னா, ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸரு, ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாருன்னா அந்த கடைசி வரையும் he will see the end of the டேன்ற மாதிரி அவர் அதை கடைசி வரையும் விட விடமாட்டார். அது ரொம்ப தெளிவாக சட்ட சட்டப்படி ஒரு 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 முறைப்படி போயிருந்தால் கூட அவரோட இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி நிச்சயமாக வந்து பல விஷயங்களை வந்து அவர் வந்து ரொம்ப இன்டெப்த்தாக போய் பார்த்து சட்டத்தின் முன்னாடி குற்றவாளியை ஆதாரத்தோடு நிற்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் இருப்பார். ரொம்ப ஹார்ட் ஒர்க்கரு, சின்சியரு, ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னு அவரை பற்றி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அஃப்கோர்ஸ் அந்த சவுக்கு சங்கர் கொலை வழக்கு, சவுக்கு சங்கர் வழக்கில் அவர் பேர் அடிபட்டது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். நமக்கு சவுக்கு சங்கர் அவரை பற்றின ஒரு அவதூறு சொன்னதுக்காக தான் அவர் மேலே ஒரு கேஸ் ப பதியப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அவதூறுகள்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட பொதுவாக அருண் அவர்களை பற்றின ஒரு நல்ல ஒப்பீனியன் தான் வந்து போலீஸ் வட்டாரத்தில் இருக்குது. ஏன்னா பொதுமக்களுக்கு அவர் எக்ஸ்போஸ் ஆகிறது ரொம்ப குறைவாக இருந்தால் கூட போலீஸ் வட்டாரத்தில் பேசும்போது அவருக்கு அவர் நல்ல நேர்மையான அதிகாரி, திறமையான அதிகாரி அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்குது. அதனால தான் வந்து இந்த Armstrong கொலை வழக்கில் அவர் கடைசி வரையும் போய் உண்மையை கண்டுபிடிப்பார். ஏன்னா இதில் வந்து aarudhra gold விஷயம் அடிபடுது, இதில் வந்து ஆற்காடு சுரேஷ்க்கு பழிக்கு பழியான்ற விஷயங்கள் அடிபடுது, இந்த மாதிரி பல விஷயம் அடிபடுறதுனால மாட்டினவங்க உண்மையான குற்றவாளின்ற விஷயம் அடிபடுது. அதனால தான் அருண் அவர்கள் வந்து இதோட பாட்டம் ஆஃப் the கேஸ்க்கு போவார் அப்படின்ற எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கிற சமயத்தில் தான் இந்த என்கவுண்டர் நடக்குது. அதாவது மணலியில் வந்து அவர் நாட்டு வெடிகுண்டை பதுக்கி வச்சிருக்காரு திருவேங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு போகிறாங்க. போகிற வழியில் மாதவரத்தில் அவர் இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக இறங்குறாரு. மாதவரம் வந்து ரொம்ப நெருக்கடியான பெரிய ஏரியான்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல இறங்குறாரு அவர். அங்கே இறங்கினவர் தப்பிச்சு ஓடுறாரு. தப்பிச்சு ஓடுறவரை ஒரு போலீஸ் படை தேடுது. ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவர் வந்து புழலில் ஒரு ஷெட்டு பக்கத்தில் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த புழலில் கண்டுபிடிக்கும் போது தான் அதிர்ச்சி இருக்குது ஆக்சுவலாக. அதாவது நாட்டு வெடிகுண்டு தேடி போனவங்க திருவேங்கடம் கையில் துப்பாக்கி இருக்கிறத பார்க்குறாங்க, துப்பாக்கியால் சுடுற விஷயங்களை பார்க்குறாங்க. அவருக்கு எப்படி துப்பாக்கி கிடைச்சது, நாட்டு துப்பாக்கி கிடைச்சதுன்றது ஒரு முக்கியமான கேள்விக்குறியாக நம்ம பார்க்குறோம். உடனே இவங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக போலீஸ் சுட்டாங்கன்றது ஒரு விஷயம். அந்த மாதவரம் போன்ற இடங்களில் வந்து ஒருத்தர் தப்பி ஓடுறதை வந்து ஒரு குரூப் ஆஃப் போலீஸ் வந்து பார்த்து பிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறத வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு நெருக்கடியான ஏரியாவில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் குற்றவாளி தப்பிச்சு போனான்னா நம்ம வந்து அதை வந்து ஓரளவுக்கு யூகிக்கலாம். கூட்டத்தில் கலந்து ஓடிட்டான், இல்லை நெருக்கடியான ஏரியாவில் சுவர் தாண்டி ஓடிட்டான், இந்த மாடியிலேருந்து அந்த மாடிக்கு தாவிட்டான்னு ஏதோ சொல்லலாம். மாதவரம் போன்ற ஏரியாக்கள், அவர் தப்பிச்சு போன ஏரியாக்கள் அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான ஏரியா கிடையாது. ஒருத்தர் தப்பிச்சு ஓடுறான்னா அவன் குறைஞ்சபட்சம் நூறு அடி ஓடுற வரையுமாவது அவன் எங்கே போகிறான் எப்படி போகிறான்னு நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எப்படி இந்த போலீஸ் அவனை கோட்டை விட்டாங்க அப்படின்னு இருக்கு. அவனை கா ஹேண்ட் கஃப் பண்ணக்கூடாதான்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி விசாரணைகள் இருக்கிற ஒரு கைதியை வந்து ஹேண்ட் கஃப் பண்ணக்கூடாது, அதுதான் அடிப்படையான விஷயம். அதனால தான் அப்படி கூட்டின்னு போயிருக்காங்க. ஸோ அப்படி கூட்டின்னு போயிருக்கும்போது தப்பிச்சு ஓடினதை வந்து போலீஸ் பிடிக்காத இருந்தது நிச்சயமாக ஒரு போலீஸுடைய குறைபாடுங்க, அவங்களுடைய கடமை தவறிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதே மாதிரி அங்கே என்கவுண்டரில் வந்து என்ன நடந்ததுன்றது போலீஸ் சொல்லி தான் தெரியும். ஆனால் ஒரு என்கவுண்டர்ன்றது போலீஸ்க்கு வந்து ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு என்கவுண்டர் பண்ண பிறகு போலீஸ் வந்து தன்னுடைய சர்வீஸில் சந்திக்கிற விஷயங்கள் ரொம்ப அதிகம். ரிட்டையர் ஆகும்போது அவனுக்கு அந்த கேஸ்லாம் பெண்டிங்காக இருந்ததுன்னா அதெல்லாம் அவனுக்கு ரிட்டையர்மெண்ட்டே அஃபெக்ட் பண்ணும். சமீபத்தில் வெள்ளத்துறை என்ற அதிகாரி அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சந்திச்சதை நம்ம பார்க்குறோம். அதனால் போலீஸ்க்கே வந்து இந்த என்கவுண்டர் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்ற எண்ணத்தில் அவங்க இருப்பாங்க. அதுக்கும் மேலே அவங்க பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்க சொல்கிற ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்பு ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த விஷயங்களை பெரும்பாலும் மக்கள் வந்து வேறு மாதிரி தான் பார்க்குறாங்க. இதே கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து மணல்மேடு சங்கரில் ஆரம்பித்து, அயோத்தியா குப்பம் வீரமணியில் ஆரம்பித்து, வெள்ளை ரவியில் வெள்ளை ரவி ஆரம்பித்து, பங்குமாரில் போய் இந்த மாதிரி நிறைய ஆசை தம்பி கவிலன்னு நம்ம ஒரு பெரிய பட்டியலே போடலாம். ஒரு க கடந்த வருஷம் வந்து ராயப்பேட்டாவில் ரெண்டு லோக்கல் ரவுடியை வேற போலீஸ் போட்டு தள்ளாங்க. இதில் இதெல்லாம் வந்து போலீஸில் நடந்துட்டு இருக்கிறதா. ஆனால் பிரச்சனை என்னென்னா வந்து இந்த Armstrong கொலையே வந்து ஒரு உண்மையான குற்றவாளிகள் மாட்டிக்கொண்டார்களா என்று ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கும்போது பல பேர் சிபிஐ விசாரணை கேட்கும்போது அதில் சம்பந்தப்பட்ட ஒரு கைதி, அவனும் அவன் மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் இருக்குது, கொலை வழக்குகள் முயற்சி இதெல்லாம் இருக்குது. அவன் வந்து என்கவுண்டரில் போடப்பட்டது வந்து அது ஒரு சந்தேகத்தை வந்து எதிர்க்கட்சிகள் மத்தியில் கிளப்பி விடுறது வந்து இயல்பான விஷயம்தான். ஸோ கமிஷனர் அருண் அவர்களுக்கு பெரிய பொறுப்பு காத்திருக்கிறது. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு எஸ்கேப்பிங் கிளாஸ் என்னென்னா, இது வந்து ஒரு கூட்டு சதியாக இருக்கிற பட்சத்தில் ஒருத்தர் தான் என்கவுண்டரில் இறந்து போயிருக்காரு, மீதி பத்து பேர் இருக்காங்க. அந்த பத்து பேர்கிட்ட விசாரணை பண்ணி இந்த சதி எப்படி அரங்கேற்றப்பட்டது, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிற வார்த்தை இருக்கா, கண்டுபிடிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால இதை இந்த என்கவுண்டரை வந்து நிச்சயமாக இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷனை பெரிய அளவுக்கு அஃபெக்ட் பண்ணாதுன்றது என்னுடைய கருத்து. ஆனாலும் கமிஷனர் அவர்களுக்கு, போலீஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் வந்து பெரிய நம்பிக்கையோடு தான் அருண் அவர்களை வந்து சென்னை கமிஷனராக போட்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து இந்த என்கவுண்டர் விஷயம் மட்டுமல்ல, ஆற்காடு சுரேஷ் விஷயத்தில் பின்னாடி யார் இருக்காங்க, aarudhra gold விஷயம் ஏதாவது காரணமாக இருக்கா, ஆற்காடு சுரேஷ் காரணமாக இருக்காங்களா, இல்லை பாஜக இதில் ஆம்ஸ்ட்ராங்கோட ஃப்ரெண்டு தென்னரசோட கொலையோட தொடர்ச்சியா, இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் பார்க்க வேண்டியிருக்கிறதுனால அருண் அவர்கள் இந்த பாட்டம் ஆஃப் the கேஸில் போய் சாட்சியங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி ஒரு குற்றவாளிகளை வந்து சட்டத்தின் முன் நிற்க வைத்து தண்டனை வாங்கி தருவார் என்பதில் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது.
சார், இங்க ஒரு விஷயம் முக்கியமா கவனிக்கணும். அது அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, எது நடந்தாலும் ஈஸியா பின்பாயிண்ட் பண்றது காவல்துறையை. காவல்துறையில இருக்கிற ஆபீசர்ஸை மாத்திட்டா எல்லாம் சரியாயிடுன்ற ஒரு விஷயத்த வந்து ஒரு டெம்ப்ளேட் மாதிரி வச்சிருக்காங்க. இப்ப இந்த நிலையில எம் ஆர் விஜயபாஸ்கர் அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது எது நடந்தாலுமே காவல்துறையை குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா காவல்துறை தான் அரசாங்கத்தோட முகமாக இருக்குது ஆக்சுவலாக. அதுதான் face of the government. So அதில் நடக்கிற நல்லது கெட்டது போன்ற விஷயங்கள்லாம் நேரடியாக ஆளுகின்ற அரசை வந்து அஃபெக்ட் பண்ணும். அது கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, என்கவுண்டராக இருந்தாலும் சரி, வேறு போதை பொருட்கள் பிடிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே அது நேரடியாக வந்து சட்டம் ஒழுங்கு பற்றின கேள்வியை கேட்டு போலீஸ் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கும். அதன் மூலமாக ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வரும். இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் கைது, அது வந்து இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் வரா இருந்தால் கூட அவர் கைது செய்யப்பட்டது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கார். அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பு பரப்பளவுள்ள ஒரு பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான ஒரு நிலத்தை வந்து நூறு கோடி மதிப்புள்ள நிலத்தை வந்து முறைகேடாக அபகரி அபகரித்திருக்கிறார் என்பது குற்றச்சாட்டு. ஆக்சுவலாக அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அவர் தேடினாங்க. அவர் தலைமறைவானார். முன்ஜாமீன் அவருக்கு ரிஜெக்ட் பண்ணப்பட்டது கோர்ட்டில். பத்து நாள் பதினஞ்சு நாள் தேடலுக்கு அப்புறம் போலீஸ் இன்னைக்கு கைது பண்ணிருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரம் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணி ஜுடிஷியல் கஸ்டடியில் அவர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நூறு கோடி ரூபாய் வந்து மதிப்புள்ள ஒரு நிலத்தை வந்து அபகரித்திருக்கிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. அது எந்த அளவுக்கு விசாரணையில் ஃபர்தராக போகும், கோர்ட் அதை எப்படி டீல் பண்ணும், இவங்க என்ன சாட்சியங்களை வைக்கிறாங்க, ஆனால் எல்லாமே இதில் அபகரிப்புனாலே எல்லாமே டாக்குமெண்டடாக தான் இருக்கும் எல்லாமே. ஸோ டாக்குமெண்டடாக இருக்கும்போது அது எப்படி அந்த டாக்குமெண்ட்டை வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி நிரூபிக்கிறாங்கன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் நமக்கு இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் வருது. இந்த போலீஸ் இந்த நில அபகரிப்பு விஷயத்தில் இவ்வளோ இதாக இருக்கிற போலீஸு கொடநாடு விஷயத்தில் ஏன் வேகமாக இருக்க மாட்டேன்றாங்க? விஜயபாஸ்கரை வந்து அவ்வளோ தூரம் கைது பண்ணுறதுல அவ்வளோ தூரம் வேகமாக போகிற பதினஞ்சு நாள் தொடர்ந்து ஹண்ட் பண்ணி இந்த வேட்டையாடி இந்த போலீஸு ஏன் கொடநாட்டில் இவ்வளோ தயங்கி தயங்கி வேலை செய்கிறீங்க? அப்புறம் வந்து இன்னொரு இது, அது மட்டும் இல்லை, ஆருத்ரா விஷயத்தில் ஏன் பொருளாதார குற்றப்பிரிவு இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது? ஏன் துபாயில் இருக்கிற ராஜசேகரனை இங்கே கொண்டுறதுக்கு ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறீங்க? ஏன் இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற பிரான்ச் மேனேஜர் அரெஸ்ட் பண்ணுறீங்க? ஆருத்ரா பிரான்ச் மேனேஜர், அதில் இருக்கிற பெரிய தலைகள்லாம் பாஜகவோட தொடர்பு உள்ளதாக சொல்கிறாங்க, அவங்களையே நீங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டேன்றீங்க, அதில் ஏன் ஸ்லோவாக வரீங்க? அந்த அந்த விஷயமே ஒரு Armstrong கொலைக்கு காரணமாக இருந்தால் காரணமாக இருக்கிற மாதிரியான ஒரு பேச்சும் இருக்கிறத பார்க்கும்போது நீங்கள் ஏன் வந்து பேசாமல் இருக்கீங்க? இன்னொன்று வந்து இந்த கவர்னர் பண்ணுற ஒரு இது என்னென்னா வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளார ஒரு விஷயம் என்னென்னா, டிவிஎஸ்சி இதுவரையும் ஒன்பது அதிமுக மந்திரிகள் மேலே வந்து ரைடு பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரை ப்ரொசீட் ப்ரொசீட் பண்ணுறதுக்கான பர்மிஷனை வந்து இந்த கவர்னர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த ஏன்னா அதிமுகவுக்கும் எடப்பாடி, வேலுமணி, தங்கமணி போன்றவர்களுக்கும் பாஜகவுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு உறவு இருக்குது. அந்த உறவு காரணமாக பாஜக மேலிடம் என்ன பண்ணுது, அதிமுகவோட சாஃப்ட் கார்னராக இருக்குது. இங்கே இருக்கிற Annamalai க்கும் எடப்பாடிக்கும் தான் பிரச்சனையே தவிர அதி பாஜக மேலிடத்துக்கும் அதிமுகவோட எடப்பாடிக்கும் வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க சுமூகமாக சந்திக்கிறாங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க பியூஷ் கோயலோட பேசுகிறாங்க, நிர்மலா சீதாராமனோட பேசுகிறாங்க, நட்டாவோட பேசுகிறாங்க. அப்போ அதனால தான் இந்த கவர்னர் வந்து இந்த அதிமுக மந்திரிகள் மேலே இருக்கிற கேஸுக்கு பர்மிஷன் தர மாட்டேன்றாரு. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு கேள்வியாக வருது. அதனால சொல்கிறேன், இந்த கமிஷனர் அல்லது இங்கே இருக்கிற டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் நிச்சயமாக இந்த சிபிசிஐடி, இந்த பொருளாதார குற்றப்பிரிவு இதெல்லாம் வந்து இன்னும் வேகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. கொடநாடு விஷயம் மட்டுமல்ல, ஆருத்ரா விஷயத்திலையும் பொருளாதார குற்றப்பிரிவு தன்னுடைய செயல்பாடுகளை வேகமாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. விஜயபாஸ்கர் கேஸில் நீங்கள் அவரை தேடி தேடி கடைசியில் பதினஞ்சாவது நாளில் கண்டுபிடிச்சிட்டீங்க. அதே மாதிரி மற்ற வழக்குகளையும் நீங்கள் துரிதமாக விசாரிங்க. கவர்னர் இருக்கிற பெண்டிங் வழக்குகளை பற்றி லிஸ்ட்டை வந்து மக்கள்கிட்ட சொல்லுங்க.
இந்தந்த வழக்குகள் கவர்னர்கிட்ட பெண்டிங்காக இருக்குது, இதெல்லாம் வந்து கவர்னர் சாங்ஷன் கொடுக்க மாட்டேன்றாரு, எங்களால் கோர்ட்டில் ப்ரொசீட் பண்ண முடியலன்னு சொல்லுங்க. அப்போ தான் இந்த அதிமுகவுக்கும் பாஜக மேலிடத்துக்கும் உள்ள அந்த நெருக்கம் வந்து மக்களுக்கு இன்னும் நல்லா தெரிய வரும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பேசாமல் வெறுமல இருந்தீங்கன்னா திமுக மேலேயே மக்கள் சந்தேகப்படுற ஒரு நிலைமை உண்டாகும் என்பது என் கருத்து.
சார், இப்போ நீங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. அமுதா ஹோம் செக்ரட்டரியில இருந்து மாற்றப்பட்டிருக்கிறார், தீரஜ்குமார் வந்திருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதுன்னு எதிர்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு, அமுதா அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வரும்போது தான் மரக்காண சம்பவம் நடந்தது. அதற்கப்புறம் அந்த ஒரு வருட கேப்லயே வந்து Kallakurichi சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் இல்லாம ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் இவருக்கும் வந்து ஒரு விரிசல் இருக்கு, இரண்டு பேர் தலைமைக்கு வந்து ஒரு ஈகோ கிளாஷ் இருக்குன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அமுதா வந்து ஒரு திறமையான அதிகாரி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைஞர் மரணத்தின் போது அந்த மரண அந்த அடக்கத்துக்கான ஏற்பாடுகள்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக பண்ணி அதை பார்த்துட்டு இருக்கோம், யார் இந்த அம்மா இவ்வளோ சுறுசுறுப்பாக செய்கிறாங்களே அப்படின்னு கேட்குற அளவுக்கு பயங்கரமான ஒரு அங்கே சுறுசுறுப்பாக அந்த அங்கே இயங்கியிருந்தாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து அவங்க ஸ்டாலினுடைய நன்மதிப்புக்கு அவங்க ஆளாங்கன்ற ஆளானாங்கன்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்தபோது பிரபாகரன் ஒருத்தர் ஹோம் செக்ரட்டரியாக இருந்தார். அதுக்கப்புறம் பனீந்திர ரெட்டி வந்தார். பனீந்திர ரெட்டிக்கு அப்புறம் அமுதாவுடைய அந்த ஒர்க் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து க அட்ராக்ட் பண்ணதுனால ரைட் அவங்க வந்து ஹோம் செக்ரட்டரியாக போடலான்னு ஹோம் செக்ரட்டரியாக போட்டாங்க. பட் எல்லாமே சுமூகமாக தான் போயிருந்தது. அடிப்படையாக வந்து இந்த மரக்காணத்தில் கள்ளச்சாராய சாவுகள் வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் அதோட தொடர் நடவடிக்கை, அந்த தொடர் நடவடிக்கையில் போலீஸ் ஃபெயிலியர் ஆனதுனால Kallakurichi மரணம் மரணங்கள் நடந்தது. அது Kallakurichi மரணங்கள் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளாக் மார்க்காக அமைஞ்சிடுது. ஸோ போலீஸுடைய அந்த பணிகளை, அந்த கள்ளச்சாராயம் ஒழிக்கிறதுல, ஹோம் செக்ரட்டரியோட சட்டம் ஒழுங்கு மெயின்டைன் பண்ணுறதுல ஹோம் செக்ரட்டரியோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. அவங்க வந்து போலீஸ் தலைமை இடத்து டிஜிபியோட, கமிஷனரோட, பல்வேறு மா மாவட்டங்களில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளோட தொடர்ந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அந்த சட்டம் ஒழுங்கு மானிட்டர் பண்ண வேண்டிய க பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. ஸோ எந்த திறமையான அதிகாரி யார், எந்த இடத்துல திறமையான அதிகாரியை போடணும், எங்கே வந்து போலீஸோட அட்டென்ஷன் ரொம்ப தேவையாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அந்த Kallakurichi சாராய விஷயத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு ஃபெயிலியர்னோடனே அது இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு கெட்ட பேர் வந்தோடனே அதுலேயே வந்து கொஞ்சம் ஹோம் செக்ரட்டரியோட ஒர்க்கை பற்றி சிஎம்முக்கு கொஞ்சம் ஒரு கவலை வந்தது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்தது armstrong kolai. Armstrong கொலையில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பயங்கரமான அதிர்ச்சி தரத்தக்க ஒரு கொலை. அது அந்த கொலை நடந்த உடனே சிஎம்மோட நம்பிக்கை முழுசாக போயிடுச்சு. அப்போ ஹோம் செக்ரட்டரி அவர் அதிகாரிகளே பெரும்பாலும் நம்பியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஹோம் செக்ரட்டரியோடைய இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அவருக்கு இன்னும் ஒரு பெரிய கேள்விக்குறி ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் போலீஸில் ஒரு செய்தி என்னன்னா வந்து ஹோம் செக்ரட்டரிக்கும் போலீஸ் ஐபிஎஸ்க்கும் ஐஏஎஸ்க்குமான அந்த மோதல் இருக்கு இல்லையா, அது எப்போதுமே இருக்கும் இருக்கும் அது இதில் கொஞ்சம் வந்து ஹோம் செக்ரட்டரிக்கும் அந்த போலீஸுக்குமான மோதல், போலீஸில் ஐபிஎஸ் இருக்கிறவங்க அவங்களுக்கான மோதல் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கொஞ்சம் வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சில சில அவங்களுடைய சில நடவடிக்கைகள் கொஞ்சம் அதிரடியாக கூட இருக்கும். சமீபத்தில் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் போட்டாங்க, யார் ஓட்டு போடலையோ அவங்களுக்குலாம் ஒரு நாள் கேஷுவல் லீவ் கட் பண்ணிடுவோன்ட்டு ஒரு ஆர்டர் போட்டாங்க. அப்புறம் ஸ்டாஃப் எல்லாம் அதை எதிர்த்த உடனே தான் அதை கட் பண்ணாங்க, அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த armstrong கொலையில் வந்து சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா இன்னும் திமுக கவர்மெண்ட்டுக்கு இப்போ கடு கூர்மையான விமர்சனங்கள் அது மேலே வந்தோடனே அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போது Armstrong கொலையிலேயே கமிஷனை மாற்றிட்டாங்க. கமிஷனர் மாற்றின உடனே பார்த்தீங்கன்னா Armstrong கொலையில் அந்த பிடிபட்ட பதினோரு பேரில் ஒருத்தர் என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டாங்க. அது இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்கியிருக்கு. அரசாங்கத்து மேலே இன்னும் ஒரு பெரிய விமர்சனங்கள்லாம் கொண்டு வந்திருக்கு. இது வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வேறு பல நல்ல காரியங்கள்லாம் பண்ணி கவர்மெண்ட் நல்ல பேர் வாங்கியிருந்தா கூட இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் வந்து தொடர்ந்து நமக்கு ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கேன்னு ஒரு பெரிய ஒரு மன அழுத்தத்தில் முதல்வர் இருந்திருக்க கூடும். சரி, நம்ம கமிஷனரை மாற்றினா போகாது, நம்ம வந்து சீஃப் ஹோம் செக்ரட்டரியை மாற்றினா பெட்டர்னு அவர் நினச்சிருக்கலாம். ஸோ அதோட விளைவு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு நாம் தமிழர் நிர்வாகியை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அது தனிப்பட்ட காரணங்களுக்காக கூட கொலை பண்ணியிருக்கலாம். அவர் அவர் மேலேயே கேஸ் இருக்குன்றாங்க. அது டீட்டெயில்ஸ் இன்னும் நமக்கு சரியாக ஃபுல்லாக தெரியல. ஆனால் இருந்தாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு மேலே வந்து ஒரு கெட்ட பேர் கொண்டுறதை பார்க்குறோம். ஸோ ஏதோ ஒரு மேலே வந்து ஹோம் செக்ரட்டரி லெவலில் இன்னும் கொஞ்சம் சீரியஸாக வந்து போலீஸை கண்காணிக்கிறதுக்கு, போலீஸில் இருக்கிற சில செட்பேக்ஸ் எல்லாம் சரி பண்ணுறதுக்கு, அந்த நிர்வாகத்தை வந்து சீர் செய்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு திறமையான ஆள் தேவை. இவங்க திறமையாக இல்லைன்னு கிடையாது, இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஆள் போடலாமா அப்படின்னு முதல்வர் கொஞ்ச நாளாக யோசிச்சுன்னு தான் சொன்னாங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு அமுதாவுடைய டிரான்ஸ்ஃபர் என்பது என்னுடைய கருத்து.
இதுல வந்து முக்கியமா வந்து வெள்ளத்துறை அவர்கள் விவகாரத்துல ரிட்டையர்மெண்ட் ஆகிற கடைசி நாள்ல வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி சஸ்பெண்ட் உத்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஜீவோவே போட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வெள்ளத்துறையை பொறுத்த மட்டும் ஒரு என்கவுண்டர் கேஸில் அவர் மேலே ஒரு கேஸ் பெண்டிங்காக இருந்தது. ஏன்னா N H R C national human rights commission case எதுவும் பெண்டிங்காக இருந்தது. அந்த பெண்டிங்காக ஒரு கேஸ் பெண்டிங்காக இருக்கும்போது சாதாரணமாக ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து ரிட்டையர்மெண்ட்டில் ரிலீவ் பண்ண மாட்டாங்க, சஸ்பெண்ட் தான் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு அரசாங்க முறைப்படி பண்ணாங்க. அது வந்து இப்போ அவங்க பண்ணினாங்க வெள்ளத்துறை. ஆனால் அது வந்து ஒரு நேர்மையான அதிகாரியை வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, சாதாரண கேஸ் தான், அது வந்து பெரிய ஒரு தண்டனைக்கு இன்வால்வ் ஆகிற கேஸோ ஒரு மானிட்டரியாக ஏதாவது அபராதம் கட்ட வேண்டிய அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் கிடையாது ஆக்சுவலாக. அதனால் எதாக இருந்தாலுமே பின்னாடி பார்த்துக்கலாம், அவரை ரிலீவ் பண்ணுங்கன்னு முதல்வர் தலையிட்டு ஆர்டர் போட வேண்டிய ஒரு நெசசிட்டிக்கு தள்ளினார். ஸோ அதனால் அந்த விஷயத்துலேயும் வந்து இந்த போலீஸுக்கும் ஹோம் செக்ரட்டரிக்குமான ஒரு மோதல் தொடர்ந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இது என்னடா இது ச ஒரு சங்கடமான விஷயங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸுக்கும் ஹோம் செக்ரட்டரிக்குமான மோதல் வந்து அதுக்கு பல காரணங்களில் இதுவும் ஒரு காரணமாக கூட அமைஞ்சு போச்சு ஆக்சுவலாக.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.